சென்னை சோழிங்கநல்லூரில் உள்ள குடியிருப்பு பகுதி அருகே 24 மணி நேரமும் செயல்பட்டு வரும் தனியார் தொழிற்சாலையால் அவதிக்குள்ளாவதாக முதலமைச்சரின் தனி பிரிவுக்கு அப்பகுதி மக்கள் புகார் அளித்துள்ளனர். சென்னை சோழிங்கநல்லூரில் வசிக்கும் மக்கள் பலர் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திடம் இருந்து நிலம் வாங்கி வீடு கட்டியுள்ளனர். அங்கு தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான கலவை ஆலை ஒன்று செயல்பட்டு வருகிறது. ஆலை 24 மணி நேரமும் செயல்பட்டு வருவதால் இரைச்சல் சத்தம் மற்றும் காற்று மாசு ஏற்பட்டு குடியிருப்பு வாசிகள் பாதிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் இரவு நேரங்களில் ஆலைக்கு சொந்தமான கனரக வாகனங்கள் பல வருவதால் கடும் சிரமத்திற்குள்ளானதாக கூறும் மக்கள் இதுகுறித்து முதலமைச்சரின் தனிப்பிரிவிற்கு புகார் மனு ஒன்றை அனுப்பியுள்ளனர். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் தனியார் தொழிற்சாலை ஒப்பந்த முறையில் வாடகைக்குத்தான் செயல்பட்டு வருவதாகவும் ஒப்பந்தம் முடியும் தருவாயில் உரிய நேர நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. இதனிடையே இன்னும் 4 மாதங்களில் ஆலையை காலி செய்து விடுவதாக ஆலை தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.